இந்தியாவில் முதல் முறையாக புல்லட் ரயில் அறிமுகம். ஸோ அதை பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போறது மாதிரி அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படுவீங்க. மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் போற விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்தியாவின் முதல் புல்லட் ரயில் எங்க வரப்போகுது, எந்த இடத்த வழித்தடத்துல அதை பயன்படுத்த போறாங்கன்ற முழு தகவலையும் நாம தெரிஞ்சுக்கலாம். நாம வாழ்ற இந்த உலகத்துல உண்மையாவே மக்கள் வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு பிரயாணம் பண்ண சொன்னா அதுக்கு அதிவேகமாக பிரயாணம் பண்ணக்கூடிய புல்லட் ரயில்கள் வந்து பாத்தீங்கன்னா உலகத்தை பல்வேறு நாடுகள்ல, வல்லரசு நாடுகள்ல மட்டுமே இயங்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய புல்லட் ரயில் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுல முதல் முறையாக அறிமுகப்படுத்த போறாங்க. சோ அதோட வேகம் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா 280 கிலோமீட்டர், அதாவது 300 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட புல்லட் வேகத்தோட ரயிலா பார்க்கப்படுது இந்தியாவுல. உண்மையாவே புல்லட் வேலோட ரயில வேகம் வந்து பாத்தீங்கன்னா 450 500 கிலோமீட்டர் வேகத்தெல்லாம் வந்து இயக்கிட்டு இருக்காங்க நமது அண்டை நாடுகள் சீனா அது மாதிரி போன்ற நாடுகள்ல. நம்ம இந்தியாவில இருக்கக்கூடிய அனைத்து ரயில் பெட்டிகள், ரயில் சம்பந்தமான பொருட்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம சென்னையில இருக்கக்கூடிய ICF நிறுவனத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய அதிவேக ரயிலான வந்தே பாரத் 180 கிலோமீட்டர் வேகம் அதோட அதிகபட்ச வேகம். ஆனா 130 கிலோமீட்டர் வேகத்துல இப்ப வரைக்கும் இயக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக இந்த புல்லட் ரயில் வரப்போகுது. ஸோ இந்த ட்ரெயினையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ICFும் பெங்களூர்ல இருக்கக்கூடிய BEML அப்படின்னு சொல்ற நிறுவனத்து கூட சேர்ந்துதான் இந்த ரயில் பெட்டியில வந்து தயாரிக்க போறாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உலக நாடுகளுக்கே ஒரு பேரதிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முழுக்க முழுக்க நம்ம இந்தியாவுல ஓடக்கூடிய அனைத்து ரயில்களுமே நம்ம இந்தியாவிலே தயாரிக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா நம்ம தமிழ்நாட்டிலும் பெங்களூர்லயே தான் தயாரிக்கிறாங்கன்ற விஷயமா பார்க்கப்படுது. அதுலயும் குறிப்பா வந்தே பாரத் இது மாதிரி எல்லா ட்ரெயினுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுல தமிழ்நாட்டிலே நாமளே சொந்தமா உற்பத்தி பண்றோன்றதுதான் இதோட சிறப்பு அம்சமா பார்க்கப்படுது. ஸோ இந்த அதிவேக புல்லட் ரயிலையும் ICF சென்னையில இருக்கக்கூடிய ICF நிறுவனமும் BEML சொல்லக்கூடிய பெங்களூரை சார்ந்த நிறுவனம் சேர்ந்துதான் இந்த ட்ரெயினை வந்து அறிமுகப்படுத்த போறாங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய ICF வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட வடிவமைப்பு, அதாவது டிசைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 500க்கும் மேற்பட்ட டிசைன்ஸ் வந்து தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ட்ரெயின் உற்பத்திக்காக. இது மட்டும் இல்லாம 75,000க்கும் மேற்பட்ட பெட்டிகள் வந்து இது வரைக்கும் செஞ்சு கொடுத்துருக்காங்க நம்ம இந்திய ரயில்வேக்காக. ஸோ இது மட்டும் இல்லாம இது வந்தே பாரத் அப்படி நம்ம இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஃபாஸ்டஸ்ட் ட்ரெயின் இதுதான். ஸோ இந்த வந்தே பாரத் ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட ட்ரெயினில் வந்து இந்தியன் ரயில்வேக்காக இந்த நிறுவனங்கள் தான் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த ICF நிறுவனம் தான் வந்து பாத்தீங்கன்னா BEML கூட சேர்ந்து அதிவேக புல்லட் ட்ரெயினை நம்ம இந்தியாவுல அறிமுகப்படுத்த போறாங்க. சோ இந்த அதிவேக புல்லட் ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா 2025 கண்டிப்பா இந்தியாவுல அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்தியாவுல இதற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. சோ இந்தியாவுல இதற்கான வேலைகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கான ரயில் தடங்கள் வந்து அமைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டா அதிவேகமா செல்லக்கூடிய ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியா வேகம் போறதுனால இதுல விபத்துகள் வந்து நடக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்கான வழித்தடத்தை கரெக்டா வந்து அமைக்கணும். ஸோ அந்த வேகத்தை நிமித்தமா வழித்தடங்கள் வந்து புதுதா வந்து அமைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த புல்லட் ட்ரெயினுக்காகவே வழித்தடங்கள் அமைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு நம்ம இந்தியாவுல. ஸோ முதலாவது புல்லட் ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா எந்த மாநிலத்துல வந்து நடைமுறைப்படுத்த போறான்னு கேட்டீங்கன்னா மும்பைக்கும், அதாவது மும்பைக்கும் ஹைதராபாத்துக்கும் நடுவுல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரெயின் முதல் முதலா போக போகுது. ஸோ இந்தியாவின் முதல் புல்லட் ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த மாநிலத்துல போக போகுது நம்ம பார்க்கலாம். அதுல முதலாவது பாத்தீங்கன்னா மும்பை குஜராத்தின் அகமதாபாத் இடையே முதலாவது புல்லட் ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா வழித்தடம் அமைக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 353 கிலோமீட்டருக்கு அங்க தனியா ட்ராக் இதுக்காகவே போட்டிருக்காங்க. ஸோ இந்த வழித்தட சோதனை ஓட்டம் கண்டிப்பா 100% சோதனை ஓட்டம் நடத்தி அதுல வெற்றி பெற்றதுக்கு பிறகாக இது நடைமுறைப்படுத்தப்படும். 2025 இது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குஜராத்தை தொடர்ந்து மகாராஷ்டிரா 156 கிலோமீட்டருக்கு வந்து வழித்தடம் தனியா அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு இடத்திலும் 280 கிலோமீட்டர் வேகத்துல, குறைந்தபட்ச வேகம் 280 கிலோமீட்டர் வேகத்துல புல்லட் ட்ரெயின் கண்டிப்பா இயக்கப்படும், பரிசோதிக்கப்படும். இந்த ஆண்டு பரிசோதிச்சு எல்லா விஷயத்தையும் முடிச்சு நம்ம இந்திய மக்களுக்காக அர்ப்பணிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அதிவேக புல்லட் ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் 12 பெட்டிகள் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முழுக்க முழுக்க ஏசியும் அனைத்து ஃபெசிலிட்டியும் இதுல இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாம இந்த 2025 இதுக்கான முதற்கட்ட பணிகள், இறுதிக்கட்ட பணிகள் எல்லாமே முடிஞ்சு 2026 மக்கள் பயன்பாட்டுக்கு இந்தியாவின் அதிவேக புல்லட் ட்ரெயின் வரும் அப்படின்றத ஐசிஎஃப் வந்து நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ உண்மையாவே பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா வளர்ந்துகிட்டு இருக்க, வல்லரசு நாடுகளுக்கு ஈக்குவலா நாம வந்துகிட்டு இருக்கோன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல. அந்த அளவுக்கு இந்தியாவில சொந்தமாவே இந்தியாவே தயாரிக்கக்கூடிய புல்லட் ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில அறிமுகப்படுத்த போறாங்க. இது மட்டும் இல்லாம இந்தியாவில தயாரிச்சு பாத்தீங்கன்னா வந்தே பாரத் ட்ரெயினும் பல வெளிநாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணிருக்காங்க. வந்தே பாரத் ட்ரெயினும் ஆர்டர் பண்ணிருக்காங்க. எங்களுக்கு வந்தே பாரத் ட்ரெயின் வேணும்னு சொல்லிட்டு பல நாடுகள் கேட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்தியாவின் கட்டமைப்பு வந்து பாத்தீங்கன்னா சிறப்பா இருக்கின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சோ இந்தியாவின் அதிவேக புல்லட் ட்ரெயின் முதலாவது பாத்தீங்கன்னா மும்பையில தான் வந்து பாத்தீங்கன்னா இயக்க போறாங்க. சோ மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மும்பையில இருந்து குஜராத்துக்கு இயக்க போறாங்க. கிட்டத்தட்ட 353 கிலோமீட்டருக்கு இந்த ட்ரெயின் வந்து வழித்தடம் அமைச்சிருக்காங்கன்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா நாம இந்த பதிவு மூலியமா நம்ம இந்தியாவில தயாரிக்கக்கூடிய அதிவேக புல்லட் ட்ரெயினை பத்தின தகவலை தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிடாமலே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரியும் நினைச்சீங்கன்னா இந்த பதிவு அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம இந்தியா எந்த அளவுக்கு வளர்ந்துகிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல் அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கட்டை நடப்புற விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.